ஏ குஷ்பக்கா, உமா, இங்க வந்து பாருங்க. அடி என்ன இந்த கத்து கத்திட்டு நிக்கிற? ஏன் muppatha, என்னாச்சு? ஏக்கா, இந்த கத்து கத்துற சௌரியமா கேக்குறீங்க? ஏடி உமா, வீட்டுக்குள்ள முட்டை கிட்ட வைக்கிறியா? இந்த கத்து கத்துற என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிற. ஆரம்பிச்சுட்டா காலையிலே வெட்டி நாயும் பேச. ஏடி muppatha, கத்தாம பேசு. இல்லைன்னா வீட்டு வாசல்ல போய் நின்னு பேசு. இங்க என்ன கத்தி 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 சீரியல் பார்க்க கூட பண்ணாத. கொழுப்பா இருந்த அத்தைக்கு பாம்பு காது. மெதுவா பேசினாலே நல்லா கேக்கும். நான் கத்தி பேசிட்டு இருக்கிறேன், அத்தை பொறுக்கல அம்மாக்கு. அத்தை மெதுவா தான் பேசிட்டு இருக்கிறேன். மெதுவா பேசலாம். ஏடி, பிறக்கும் போதே மைக் ஏதோ முழுங்கிட்டு போறியா? இந்த கத்து கத்திட்டு இருக்கிற? ஆரம்பிச்சிருச்சு. இந்த அம்மாவோட சண்டை போடுறதுக்கு இப்ப எனக்கு நேரம் இல்ல. அத்தை, உங்ககிட்ட சண்டை போடலாம் எனக்கு இப்ப நேரம் இல்ல. அப்புறமேல் வந்து சண்டை போடுறேன். முக்கியமான வேலை இருக்குதாக்கும். முக்கியமான வேலையா? ஏடி, கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போட கூப்பிட்டுருக்காங்களா நீ? இந்த லொள்ள நாய்க்குலாம் அளவே இல்ல அத்தை. கலெக்டர் ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்க வேலை பார்க்கறாங்களா? மத்தவங்க வேலை பார்க்கறது இல்லையா? என்னை பேச வைக்காதீங்க. உங்ககிட்ட பேசி பேசி நேரம் சரியா போயிரும் எனக்கு. நானே பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன். ஏடி, வீட்டு வேலையை முடிச்சீன்னா வீட்ல ரெஸ்ட் எடு. அதை விட்டுட்டு வீடு வீடு பொறணி வேச போறேங்கிற. அப்புறம் உன் வீட்டுக்காரன் வந்தோடனே முதுகு வலிக்குது கை வலிக்குதுன்னு சீனை போட வேண்டியது. சீனை போடுறனா? அத்தை, இந்த மாதிரி பேசுற வேலையை என்கிட்ட வச்சுக்காதீங்க. நான் எதுக்கு சீனை போடணும்? நிஜமாலுமே வலிக்குது, அதுதான் சொல்றேன். அது மட்டும் இல்ல அத்தை, அவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. அவரே இனிமேல் என் சொத்து. எனக்கு கை கால் வலிச்சதுன்னா யார்கிட்ட சொல்லுவேன்? என்ன புருஷன்கிட்ட தான் சொல்லுவேன். நீங்க போய் வேணா உங்க புருஷன்கிட்ட சொல்லுங்க. உங்களால சொல்ல முடியலன்னு என்னையும் சொல்ல வேணாம்னு சொல்றீங்க. அந்த படுபாவி தான் செத்து போயிட்டானே, என்னால யார்கிட்டயும் எதுவும் சொல்ல முடியலையே. அவர் மட்டும் இப்ப உயிரோட இருந்திருந்தா நீங்க பண்ற அலப்பறைக்கு அவரே தூக்கில் தொங்கி இருப்பாரு. என்னடி சத்தமே இல்லாம மெதுவா பேசிட்டு இருக்கிற? நேரா வந்து பேசு. அத்தை, நான் எதுக்கு பேச போறேன்? நான்லாம் ஒண்ணுமே பேசல. வேலை கிடக்குது, விடுங்க அத்தை. அப்படி என்ன வேலை கிடக்குது? பெருசா வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சீனை போட்டுட்டு இருக்கிற. என்ன பிரச்சனை உனக்கு? அத்தை, விஷயம் தெரியுமா? நம்ம காலனிக்கு புதுசா கல்யாணம் பண்ணவங்க வந்திருக்காங்களாக்கோ. அவங்கள பாத்துட்டு வர்றதுக்கு தான் போலான்னு குஷ்பகாவையும் உமாவையும் கூப்பிட்டு இருக்கிறேன். நீங்க வரீங்களா? போலாமா? ஏடி லூசு லூசு, காலையில வீடு காலியா இருந்தா புதுசா குடுத்துன்னு வர்றதுன்னு அதிசயமா? அதை போய் எனக்கு பாக்கோனே. ஐயோ அத்தை, நீங்க உங்க பையன் மாதிரியே மக்கு பண்டாரமா இருக்கிறீங்க. அவருக்கும் இப்படித்தான், ஒண்ணுமே புரியாதாக்கும். என்னது மக்கு பண்டாரமா? அட ஆமாங்க அத்தை, மக்கு பண்டாரமா தான் பேசிட்டு இருக்கிறீங்க. புதுசா ரெண்டு பேரு குடுத்தனம் வந்தாங்கன்னா ஆள் எப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அத்தை. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் புதுசா இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்களாமா. உண்மையாலுமே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்களா, இல்ல ஓடி வந்திருக்காங்களா, இல்ல ஏற்கனவே உங்க கல்யாணம் ஆனவங்களா, எல்லாத்தையும் விசாரிக்கணும்ல.
ஏய் மெண்டலே, இதை விசாரிச்சு நீ என்னடி பண்ண போற? உனக்கு இது தேவையா? ஐயோ அத்தை, முதல்ல இதத்தான் என்ன ஏதுன்னு பார்க்கணுமாக்கு. உலகத்துல என்னென்னவோ நடக்குது. அன்னைக்கு கூட பாருங்க, நம்ம காலனிக்கு ரெண்டு தீவிரவாதிங்க வந்துட்டாங்க. நான் தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா நிறைய பிளான் பண்ணி எல்லாத்தையும் காப்பாத்தினேன். அந்த மாதிரி ஒவ்வொரு நேரமும் நான் காப்பாத்திட்டு இருக்க முடியுமா? அதுதான் முதல்ல என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்னு போறோம். அது மட்டும் இல்லத்த, அவங்க ரெண்டு பேரும் தனியா தான் வந்திருக்காங்க. கூட அம்மா அப்பாலாம் வரலையாக்கும். அத்தா என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்னு போறோம். நீங்க வேணா வாங்க, நீங்களும் வந்து கேளுங்க. வீட்டுக்குள்ள பெரிய மனுஷியா இருக்கிறீங்க தானே? ஆமாண்டி, வீட்டுக்குள்ளதான் பெரிய மனுஷி பட்டமெல்லாம். காலனி பூரா எங்க அத்தை ஒரு லூசு, எங்க அத்தைக்கு ஒண்ணுமே தெரியாது, அது ஒரு அரை மெண்டலு, அது ஒரு அரை வேக்காடுன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கிற. யாவளுமே 5 பைசா கண்ணி மதிக்க மாட்டேங்கிறானுங்க. பெரிய மனுஷியா பெரிய மனுஷி. ஏதோ ஏதோ கோவத்துல சொல்லிருப்பேன். அதை இந்த காலனிக்காரங்க புடிச்சிட்டு இன்னுமா தொங்கிட்டு இருக்காங்க. ஏடி muppatha, என்னை கூப்பிட்டு அங்க பேசிட்டு இருக்கற? ஏக்கா சத்த கீழ இறங்கி வாங்க, முக்கியமான விஷயத்தை பேசணுமாக்கு. சரி வாடி. குஷ்பகா குஷ்பகா, நீ பயந்துட்டு பின்னாடி நின்னு கூப்பிடுற? ஏக்கா வாழை இலை எதுக்கு? உங்க வீட்ல இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கீங்க? எப்படி கண்டுபிடிச்ச? நீங்க கறி செஞ்சீங்கன்னா வாழை இலை எடுத்துட்டு போவீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, சிக்கனா மட்டனா மீனா? ஆட்டுக்கறி தானே குழம்பு வச்சிருக்கிற. வா வா வந்து சாப்பிட்டு போ. உன்னை மீறி நாங்க சாப்பிட முடியுமா காலனிக்குள்ள? அது எது செஞ்சாலும் பங்கு வீட்டு பக்கம் வந்துடணுமாக்கோ, இல்லைன்னா காட்டுக்கோவம் வந்துடும் எனக்கு. குஷ்பக்கா வா வாடி. இவ என்னமோ முக்கியமான விஷயத்த பேச கூப்பிடுறா.
வா, வீட போய் பார்க்கலாம்.
ஓகே. என்னடி புதுசா காலனிக்குள்ள ரெண்டு பேர் நிக்கிறாங்க? ஏக்கா உனக்கு விஷயம் தெரியுமா? காலனி புதுசா ரெண்டு பேர் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆமாண்டி நானும் பார்த்தேன். என்ன இளம் ஜோடிகளா இருக்காங்க போல. ஆமா உமா, புதுசா கல்யாணம் பண்ணவங்க. முத இவங்களை ஃபாலோ பண்ணணும், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். ஏடி நமக்கு இருக்கிற பொழப்புக்கு இதெல்லாம் தேவையாடி? நமக்கு என்ன பொழப்பு? இதை விட வேற என்னக்கா பொழப்பு இருக்கு? பேசாம இருக்கா. முதல்ல யார் வரா எங்க போறா என்ன செய்யறான்னு பார்த்தாதான் நமக்கு ஒரு சேஃப்டி. போன டைமே தீவிரவாதின்னு ரெண்டு பேர் வந்தாங்க, நம்மள வச்சு செஞ்சுட்டு போனாங்க. இந்த ட்ரிப் அதே மாதிரி இருக்க முடியுமா? சரி சரி, என்ன வரலாம்? எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. எல்லார் கண்ணும் அவங்க மேலதான் இருக்கணும். என்ன நடந்தாலும் போனை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிருங்க, சரியா? சரிடி. கறி குழம்பு வச்சிருக்கிற, போய் சாப்பிட விடுங்க. கறி குழம்பா? ஏக்கா எனக்கு ஒரு கிண்ணம் கொடுக்கா. ஏண்டி என்னை நிம்மதியா சோறு கூட திங்க விட மாட்டீங்களாடி? ஏண்டி இப்படி அக்கப்போர் பண்றீங்க? எது செஞ்சாலும் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்னு வல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்க. உங்களையோட எனக்கு போதும் போது நாகுதுரி. உங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இனிமேல் குழம்பு சோறெல்லாம் ஆக்கணும் போல. கொடுத்து அனுப்புற தின்னுங்க. இப்ப நாளை விடுங்க. பாத்தியா உமா, குஷ்பக்கா எப்படி சலிச்சிட்டு போகுதுன்னு? நம்ம கொஞ்சம் தான் கேட்டோம், இதுக்கு எதுக்கு இப்படி சலிக்கணும்? muppatha நானும் கொஞ்சம் கேட்டு வச்சிருக்கிறேன், அதுக்கு தான் சலிச்சிட்டு போறாங்க. ஓ சரி, நானும் போறேன். இவதான் கேட்டு வச்சிருவாளே. வாசம் வந்தாலே என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு பாப்பா. கறி குழம்புலாம் சொல்லவா வேணும்? எல்லாரும் நம்மள மாதிரி இருக்க முடியுமா?